எல்லோருக்கும் அடியேனின் நமஸ்காரம். பாண்டவர்கள் வனவாசம் முடிந்து தங்கள் நாட்டை பெற யாரை தூதுவனாக அனுப்பலாம் என்று யோசித்த பொழுது கண்ணன் தான் அவர்களது பெஸ்ட் சாய்ஸாக இருந்தார். தருமர் போரை தவிர்க்கும் வகையில் பேச வேண்டும் என்கிறார். அர்ஜுனன், பீமன் மற்றும் நகுலன் போரை ஆதரித்தனர். சகா மட்டும் அமைதி காக்க கண்ணன் என்னப்பா சகா என்று கேட்க, போரை தவிர்க்க அர்ஜுனன் சாக வேண்டும், இல்லை திரௌபதியின் கூந்தலை மழிக்க வேண்டும். பெஸ்ட் எல்லாரையும் தூண்டிவிட்டு கொண்டிருக்கும் கண்ணா உன்னை கட்டி போட வேண்டும் என்றதும் கண்ணனுக்கு கோபம் வந்துவிட்டது. பரமாத்மாவாகிய என்னையே கட்டி போடும் அளவிற்கு உனக்கு துணிச்சலா என்றதும் சகா சாஷ்டாங்கமாக அவரது பாதங்களில் விழுந்து கால்களை கட்டிக்கொண்டு நீயே கதி என்றதும் கண்ணன் நெகிழ்ந்து போய், அன்பால் என்னை கட்டி போட்டு விட்டாய், அன்பிருக்கும் இடத்தில் நான் எதையும் செய்வேன் என்றார். இதுதான் பகவானை கட்டி போடுதல் என்பது. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.